வணக்கம் அவர்களே. கனடாவில் டேனியல் அமலதாஸ் அப்படின்ற 19 வயதுடைய ஈழத்தமிழ் பூர்வீகமாக கொண்ட ஈழத்தமிழ் இளைஞர் ஒருவர் வந்து துப்பாக்கி காயங்களோட துப்பாக்கியோடையும் ஸ்காப்ரோ வணிக வளாக மலசல கூடத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இது கடந்த கிழமை வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில இது சம்பந்தமாக 2 பேர் 2 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 2 குற்றவாளிகளுமே வந்து 18 வயது குறைந்தவர்கள் அப்படின்றனால அவர்களுடைய அடையாளங்கள் வந்து வெளியிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து கனடியன் போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில அவர்களுடைய அதாவது இறந்த சுட்டுக் கொல்லப்பட்ட டேனியல் அமலதாசனுடைய அம்மா அப்பாவுடைய வீடியோ வந்து மிகப்பெரிய அளவில் வைரலாக இருக்கிறது கனடா முழுவதுமே.
Daddy was so sweet and he's so sweet.
கனடாவுடைய பல தேசிய மக்கள் கனேடியன் எல்லாருமே வந்து அதை பார்த்து பல விதமாக வந்து கவலைப்பட்டு கொள்கிறார்கள்.
Daddy was lovable.
ஒரு 19 வயதுல என்ன ஏதுன்னு தெரியாமலேயே இந்த காரணம், அதாவது இந்த துப்பாக்கி சூட்டுக்குரிய காரணம் வந்து தெரியலை அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் சொல்லப்படுகிறது. போலீசார் அதேபோல கைது செய்யப்பட்ட 2 சந்தேக நபர்கள் மீதுமே அந்த குற்றச்சாட்டுகள் வந்து அவர்கள் எதிர்கொள்கிறார்களே ஒழிய இன்னும் இதை அவை வந்து நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த நிலைமை வந்து ஒரு கனேடிய தமிழ் சமூகத்துல ஏற்கனவே பயந்து போயிருக்கிறவர்கள் இன்னும் பதட்டத்தை உண்டு பண்ணியிருக்குது. நிறைய பேர் வந்து சம்பந்தமாக பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். சிலதை வந்து நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
Can't go to church every Sunday.
முதல் விஷயமா வந்து கனடாவில் இருக்கிற வேற சமூகம், அதாவது இந்திய சமூகமாக இருக்கட்டும், வேற கருப்பின சமூகங்களா இருக்கட்டும், கனடாவில் புலம்பெயர்ந்து வாழ்ற சமூகம் வந்து இது சம்பந்தமாக மிகுந்த ஒரு கவலையைத்தான் தெரிவித்திருக்கிறார்கள். சில வெள்ளை இன சமூகங்கள் வந்து வெறுப்பையும் உமிழ்ந்திருக்கிறார்கள். நீங்களே இந்த நாட்டுக்கு வந்த நீ அப்படின்ற மாதிரி கேள்விகளும் வந்து நிறைய நாங்கள் அங்கங்க அந்த கமெண்ட் செக்ஷன்ல பார்த்திருந்தோம். சுட்டுக் கொல்லப்படைய தாயார் வந்து அழுது அழுது தான் வந்து ஒரு பேட்டி கொடுத்து கொண்டிருந்தார். தன்னோட பிள்ளையை விட்டுட்டு தன்னால வந்து நித்திர கொள்ளவே இல்லாம இருக்கிறது, இப்ப 7 நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். தகப்பனும் அதே மாதிரி அழுது அழுதே சொல்லி கொண்டிருந்தார். அவன் இல்லாம தன்னால சாப்பிடக்கூட இல்லாம இருக்கு அப்படின்ற மாதிரியும், ஏன் நடந்தது ஏன் நடந்தது இந்த பிள்ளை அப்படியும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் எல்லாமே வந்து விசாரணைக்கு பிறகுதான் வந்து தெரிய வரும். இதெல்லாம் போக இன்னொரு பக்கமாகவும் வந்து சில கமெண்ட்ஸ் நாங்கள் பார்த்தோம். அதுல கனடால வந்து இப்போ புதுசாக வந்து அதாவது திருட்டு சம்பவங்கள்ல கூட வந்து கொலையில முடியக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நீங்கள் யாருன்னு தெரியாமல், அதாவது ஏற்கனவே இப்ப நீங்க பாருங்களேன், இப்போ ஒருத்தர் வந்து உங்களோட ஏற்கனவே பிரச்சனையில இருக்கிறாங்க, அவரும் ஒரு கேங் மெம்பரா இருந்து நீங்களும் ஒரு கேங் மெம்பரா இருந்தா உங்களுக்குள்ள சுடுபடுறது வந்து பெரிய விஷயமே இல்லை. ஆனால் நீங்கள் வெறும் ஒரு திருட்டு பணத்துக்காகவோ போனுக்காகவோ வந்து கொலை செய்கிற அளவுக்கு இறங்குறதுக்குரிய கேங்குகள் வந்து இப்ப கனடாவில் உருவாக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது வெறும் திருட்டுக்காகவும் வெறும் பணத்துக்காக கூட கொலை வரைக்கும் இறங்குறதுக்குரிய வாய்ப்புகள் அங்கங்கே நடக்க ஆரம்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உண்மையை சொன்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக அவலத்தை கொண்டதுக்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக ஏற்கனவே சமூக ஆர்வலர்கள் பலர் வந்து எச்சரிக்கை விடுத்த நிலையில இப்ப மிகப்பெரிய அளவிலேயே வந்துருக்குது. காரணம் என்னன்னா, எங்கண்டி ஆளுகளுக்கு அது நடக்கிறது வந்து எங்களுக்கு டக்குன படும். ஏற்கனவே இது நடந்து ஒன்றா அங்கங்க இருக்க நாங்கள் அதுல வந்து பெருசா கணக்கை எடுக்கல. இப்ப எங்களுக்கு நடந்த ஒண்ணு டக்குன பெருசா பெரிய ஒரு கதையா வந்துட்டுது. அதனால என்ன, இப்பவும் வந்து காலதாமதிக்கம் தேவையில்லை.
இதுக்கு என்ன செய்யலாம்னு, ஓகே, ஏற்கனவே கனடாவில் வந்து இந்த சட்ட ஒழுங்கு வந்து மிகப்பெரிய அளவில் சீர்கெட்டிருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. அப்ப இதுக்கு அரசாங்கம், அந்த கனேடிய அரசாங்கம் தான் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளணும் ஒரு விஷயம். ஆனால் மற்ற பக்கமாக தமிழ் மக்கள் சார்பாக என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால், தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ள மாட்டாமல் பிள்ளைகளை வளர்க்குறது ஒரு விஷயம் உண்டு. அதையும் தாண்டியும் இந்த மாதிரியான குற்ற செயல்கள் இடம்பெற இடங்களுக்குள்ள வந்து அதிகமாக போறது இல்லை, அதிகம் அங்க மினக்கிறது எல்லாமே வந்து குறைத்து கொள்றது இன்னொரு விதத்துல நல்ல மட்டும் தான் சொல்லணும். இதையும் மீறி உங்களுக்கு நல்ல இன்னும் நீங்க பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஊருக்கே திரும்பி போறதுதான் இன்னும் நல்ல முன்னே சொல்லிக்கொள்வோம். இதுதான் இதுக்குள்ள வர்றது. இப்ப ஊருக்கு திரும்பி போகலாம்னு சொன்னதை கூட சில பேர் வந்து சர்ச்சையா யோசிக்கணும். அதனால உண்மையை சொன்னால் பயந்தவனுக்கு எங்க இருந்தாலும் பயந்தான், அதான் விஷயம். அது திருப்பி திருப்பி நடக்குது. இப்ப உதாரணமா சொன்னா ஊர்ல இருக்க பயந்து வெளிநாட்டுக்கு வந்தா வெளிநாட்டுலயும் வந்து அதை விட பயப்படுற மாதிரி நடந்தா அப்படி இருக்கு. ஆனா அதை பின்பக்கமா ரிவர்ஸ் பண்ணி பார்த்தோம்னா, நாங்கள் எங்க பயப்படுறோமோ, நாங்கள் அங்க பயப்படுறாங்க எங்க போறாங்களோ அங்கதான் பெரிய பிரச்சனைகளும் வருது அப்படின்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இதுல பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னா நீங்கள் தான் அதுக்குரிய அந்த தீர்வை வந்து உங்களுக்குள்ளே இருந்த கனேடிய மக்கள் தான் அதை வந்து கண்டுபிடிச்சு கொள்ளணும். எங்களை பொறுத்த வரைக்கும் இது இங்க மட்டும் இல்லை, ஐரோப்பா நாடுகள்லையும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கொண்டு இருக்குது. ஆனா கனடாவில் வந்து பயங்கர மோசம் அப்படின்றத வந்து உண்மை. காரணம், அது கொலைகள்லேயே முடிய தொடங்கி இருக்கிறது வந்து பெரிய ஒரு துரதிர்ஷ்டம் தான் சொல்லணும். பார்க்கலாம். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.